செல்பனை குடிச்சுங்க. திரும்ப செம்பரியாத குடிச்சுங்க. கண்ணு வந்து தலைக்கு காய்ச்ச விட்டு வரமலை தண்ணி கொண்டாங்க.
ஆ உட்காருங்க உட்காருங்க.
சொல்லுங்க, இது அதெல்லாம் இருக்கட்டும். உட்கார்ந்து நின்னுட்டு நின்று பண்ணு. இந்த அவளுக்கு இந்த ரெண்டு தட்டங்க ரெண்டு தட்டு. விஷ்ணு சசிவர்ணம் கர்புஜம் பிரசன்னவண்ணம் தயாதோர் சர் விஷ்ணுபோ சாந்தையே சாந்தையே முடிச்சுங்க. ஓம் ஓம் பூர்சக தஸ்வினியம் பர்கதேச திமகி திகேனோ பிரஜத்யாத் முடிச்சுங்க. மம்மா பார்த்த நீங்கள் என்ன பண்ணலை, இவங்க மூணு தான். நீங்கள் அடுத்த பரமேஸ்வரா வலது பக்கம் வச்சுக்கோ, வலது பக்கம் கரெக்டு தான். இந்த பக்கம் இந்த பக்கம் வச்சுக்கோ, இந்த பக்கம் வலது கை வலது பக்கம், இந்த பக்கம் வலது பக்கம். பரமேஸ்வரா விருத்தீர்த்தம் தவளக்கணம் சுதீனம் சந்திரபலம் விந்தியபலம் லட்சுமிபதியே அங்கராசு சுபமூர்த்தம் அத்தியோ திவ்யோ கலியுகோ விடமாட்டேல. சரி, அவள்கிட்ட கொடுங்க. லேசாக எட்டுங்க. நெத்தியில் திருநாள் எட்டுங்க சார். நம்ம சிவன் ஒரு அடையாளம் தெரியணும். நெத்தியில தாடி வளர்க்குறார், ஏசுனர்கள் துள்ள போடுறார். நம்ம திருநாராட்சி நெத்தியில் எட்டுப்போம். ஃபுல்லாக வேண்டாம், கை நெத்தியில் எட்டுப்போம். மம்மா பார்த்த சமஸ்த பரமேஸ்வரா திருத்தீர்த்தம் தவளக்கணம் சுதீனம் சந்திரபலம் இந்தியபலம் லட்சுமி.
நாமதேசியாக சர்மணகா பாட்டியார் சர்மணகா தர்ப்பப்புல் மேலே வைங்க. அந்த புல்ல பிள்ளையம்மாள் இந்த இதில் வைங்க. புல்லு மேலே தர்ப்பப்புல் மேலே வைங்க. பாட்டியார். அதுக்கப்புறம் வந்து முப்பாட்டியார் சொல்லுவோம். முப்பாட்டியார் செண்பகவல்லி அம்மாள் சர்மணகா முப்பாட்டியார் சர்மணகா பிண்ட பிரதானகா சர்மணகா நாமதேசியாக செண்பகவல்லி அம்மாள் சர்மணகா பாட்டி முப்பாட்டியார். இதில் வைங்க. முப்பாட்டியார் செண்பகவல்லி அம்மாள். அதுக்கப்புறமா வந்து முன்னோர்கள் யாருன்னு சொல்லணுமா? ஆ, முன்னோர்கள் சொல்லிடுங்க. முன்னோர்கள் முன்னோர்கள் சர்மணகா பிண்ட பிரதானகா சமர்ப்பயாமி சொல்லி வச்சிருங்க. முன்னோர்கள் அதில் வைங்க. முன்னோர்கள். அதுக்கப்புறம் அத்தனை எடுத்து இதில் வைங்க. முன்னோர்கள் சொல்லி வைங்க. நிறைய ரெண்டு வாழ்.